என்னென்ன சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் எழுந்திருப்பா.
டேய், நீதிக்கு பின்தான் பாசம் என்று விருப்பமில்லாத திருமணத்தை என் தந்தை செய்து வைத்து விட்டார்.
செஞ்சிட்டாரே.
அவள் எப்படி வாழ்கிறாள், அவளை எப்படி வாழ வைக்க வேண்டும், போக போக காட்டுகிற. அட படுபாவி, கூட இருந்தே குழி வைக்கிறா. டேய்
நான் என்ன பண்ணுவேன்? அவங்க கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன், கொலை பண்ணுவேன்.
சரி கொலை பண்றான்னு சொல்லுவாங்க.
அண்ணா,
அம்மா.
நான் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்ல போகிறேன்.
ஆமா அம்மா.
தங்கள் மனதார என்னை நீங்கள் வாழ்த்தி வழி அனுப்புங்கள் அண்ணா.
கலைச்செல்வி, உன்னை இந்த மனக்கோலத்தில் பார்க்கும் போது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது தெரியும் அம்மா.
என் தெய்வமே. எப்படி அண்ணா? என்னண்ணா?
சின்னஞ்சிறு நாள் முதலாய் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களாக பிறந்தோம் வளர்ந்தோம்.
ஆமாண்ணா.
இத்தனை காலமாக எனக்கு ஆதரவாக நீ இருந்தாய், உனக்கு ஆறுதலாக நான் இருந்தேன் அம்மா.
அண்ணா, ஆனால்
ஆனால் இப்பொழுது நீ பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு சென்று விட்டார். இந்த உலகத்தில் உறவென்று சொல்லிக் கொள்ள எனக்கென்று யார் இருக்க போகிறார்கள் அம்மா?
அண்ணா, நான் இருக்கிறேன் அண்ணா. அண்ணா
உலகில் எனக்காக தோன்றி இனிதாக உதவி செய்த தங்கையே, உங்கள் உறவை அடைந்தே நான் மகிழ்ந்து இருப்பதெல்லாம் உருகுது என் நெஞ்சமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கள் பொழிந்த தமிழ் மன்றமே, பொழிந்த
அண்ணா
பொழிந்த தமிழ் மன்றமே.
அம்மா. உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட நாங்கள் பிரிந்தது கிடையாது. உன் பிரிவை தாங்க சக்தி யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்த ஐயம்மா, புலியால பிறந்த ஐயம்மா.
அண்ணா,
யானை படை கொள்
அம்மா
நீ அழ வேண்டாம் அண்ணா, நீ அழ வேண்டாம் என் தெய்வமே, என் முதல் பிறப்பு.
புவியால பிறந்தாயம்மா.
அண்ணா,
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்த ஐயம்மா, புவியால பிறந்த ஐயம்மா. மன்னன் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயம்மா, நீ வாழ பிறந்தாயம்மா.
அண்ணா, அண்ணா,
மன்னன் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ வந்தாயம்மா. அம்மா,
என் தெய்வமே, நீ அழ வேண்டாம் அண்ணா, நீ அழாத.
நதியில் விளையா கொடியில்
கொடியும் தலைக்கு நடந்த தினம் சொல்லுங்களே.
வளர் கொடியை மலைத்தோர் மதுரை நகர் தமிழ்
கொடியை மலைத்தோர் மதுரை நகர்
நான் வெள்ளிக்கிழமை
ஒளிந்த
பொழிந்த தமிழ் மன்றமே, பொழிந்த தமிழ் மன்றமே.
அன்னதானம் வாங்கி சாப்பிடணும் கோயில். ஆ, வெள்ளிக்கிழமை கூட்டம் வெள்ளிக்கிழமை.
அம்மா
என்ன வெள்ளிக்கிழமை? அவரு அவரு தான் எந்த வெள்ளிக்கிழமை? இந்த வாரம் வெள்ளிக்கிழமையா? நினச்சா நல்லது தான். மழை இல்லாமல் பார்க்கலாம்.
செல்வி, உன்னை எப்படியாவது சந்தோஷமாக வாழ்த்தி புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சனிக்கிழமை ஒரு லீவ் வருதுன்றாங்க.
சரி அண்ணா.
ஆனால் இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவரும் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்லும் போது அவர்களை பெற்றெடுத்த தாய் தந்தை அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு ஒரு பெண்ணிற்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனமாக பொன்னும் பொருளும் கொடுத்து மனக்கோலத்தோடு இருக்கும் தங்களுடைய மகளை நீ சந்தோஷமாக புகுந்த வீட்டிற்கு சென்று வா மகளே என்று வழிகூட்டி அனுப்பி வைப்பார்கள்.
காளிவாசன் கோயில். ம்.
ஆமா
ஆனா உன் அண்ணன் சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் அம்மா.
அண்ணா,
ஒரு நாட்டின் பேர் அரசனுக்கே மருமகளாக செல்லும் என் தங்கைக்கு கொடுப்பதற்கு உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனமாக நான் கொடுக்க என் உயிரை தவிர வேற எதுவுமே கிடையாது அம்மா.
நீ கொடுக்க
அம்மா, உனக்கு தாய் விட்டு சீதனமாக நான் கொடுத்து வழி அனுப்பேன். என் உயிரை தவிர வேற எதுவுமே கிடையாது கலை.
அண்ணா,
அம்மா,
என் தாயார் கர்ப்பத்தில் நான் தரித்த நாள் முதலாக இந்த பாரு என் தாய் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அண்ணா.
இல்லம்மா,
என் மாதாவின் கருவில் நான் வளர்ந்த நாள் முதலாய்
எங்க ஒன்றும் கொண்டு வரேன்.
என் மாதா முகத்தை நான் என்னதென்று அறிந்தது கிடையாது.
வீட்டு பாயே இருந்தும்பா.
இல்லையா
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையின் முகம் அது கருப்போ சிகப்போ என்று கூட நான் கண்டறியல. என் தாயின் கருவறையிலிருந்து நான் தலையை தொட்டவுடனே என் தாய் அடவள் என்னை விட்டு இருந்து விட்டாள்.
அம்மா,
என் மாதாவின் கருவறையில் மண்ணை தொட்டவுடனே என்னை பெத்த மாதா என்னை விட்டு போயிட்டானா. எனக்கு தாய்க்கு தாயாகிறது, தந்தைக்கு தந்தையாகிறது வளர்த்தவன் நீங்கள்.
ஆமாம்மா,
எனக்கு தாய் விட்டு சீதனமாக பொன் பொருள் ஆடு அப்படி சொத்து சுகம் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
அம்மா.
அன்பு மட்டும் கடைசி வரை இருந்தா எனக்கு போதும்.
கலைச்செல்வி, உடலும் உயிராக நாடி நரம்பாத பாடி வளர்த்தேனம்மா, உன்னை பாடி வளர்த்தேனம்மா.
என் தெய்வமே
உடலும் உயிராக நாடி நரம்பாக பாடி வளர்த்தேன்
அம்மா கலைச்செல்வி,
உன்னை பிரிஞ்சு நான் எப்படி அண்ணா வாழ போறேன்?
உன்னை பாடி வளர்த்தேன் அம்மா.
உடலும் உயிராக நாடி நரம்பாக பாடி வளர்த்தேன் அம்மா, உன்னை பாடி வளர்த்தேன் அம்மா.
அண்ணா
உந்தன் பாசம் வளராது, வாசம் குறையா,
அண்ணா
வாழ்வில் துணையேதம்மா,
ஓகே, கவுல் போட்டு உட்காந்து காஞ்சி போய்
காஞ்சி போச்சு காஞ்சி.
எனக்கு வாழ்வில் துணையேதம்மா.
ஈரம் ஏற்றுருக்கு.
கன்னி மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோம் அம்மா. இந்த மண்ணு கடல்வா மறைந்து முடிந்தால் மறக்க முடியாதம்மா, நம் உறவை பிரிக்க முடியாதம்மா.
வீரம் கோயிலுக்கான இது போட்டேன் யூடியூப்ல வந்துச்சா இல்லையா?
இல்லையே, வரலையே.
அன்பே ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ
மேலே தெரியல,
அன்பே ஆரிராரோ.
எங்க வரலையே.
அண்ணா
ஏதோ விதியின் விளையாட்டால் உனக்கு திருமணம் முடிந்தது. உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனமாக எந்தவித சின்னஞ்சிறு பொன்னோ பொருளோ என்னால் குறித்த நேரத்தில் உனக்கு தர முடியாமல் போனது.
சைலன்ஸ்.
நான் இனிமேல் எங்கேயாவது சென்று கடுமையாக உழைத்து பிழைத்து அதில் வரும் ஊதியத்தை கொண்டுதான் உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனம் நான் கொண்டு வர வேண்டும்.
இது தானம்மா
சரி
என்னடா இது, நம்முடைய அண்ணன் நம்மை வாழ்த்தி வெறுங்கையோடு அனுப்பி விட்டாரே என்பதற்காக
வருதா என்ன?
போட்டுக்கிறேன் நான். இப்போ சரியா நான் நோண்டி பார்க்க மாட்டேன்
என் பாசத்துல மட்டும் குறை வச்சிடாதடா.
நான் எப்பொழுதுமே அப்படி எல்லாம் கனவுல கூட நான் நினைக்க மாட்டேன் அண்ணா.
கோயிலுக்கு.
அம்மா, இந்த அண்ணன் நான் உன்னை மறுமுறை சந்திப்பேன் என்றால்
என்னன்னா
நீரம் கோயிலுக்கு ஆடாங்க
என்றால்
ஓஹோ,
அது உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு தான் சந்திப்பேன்.
ஆயர்பாடி பெருமாள் கோயிலுக்கு நீ போன?
சரி அண்ணா,
அதுவரையில் உன் முகத்தில் கூட விழிக்க மாட்டேன்.
முருகு
ஆயர்பாடியில் எங்கே முருகன் கோயில்?
இது சத்தியம்.
ஆ, அங்கே லேஸ்ட்டாக.
உனக்காக மாப்பிள்ளை வெகு நேரமாக பஞ்சனையில் காத்திருக்கிறார். இந்த சந்தோஷமான நேரத்தில் வீணாக கண்கலங்கி காலம் கழிக்கும்.
சரி அண்ணா,
உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் வர.
இது எந்த ஊரில்? தாமலா?
உங்கள் வருகைக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன் அண்ணா.
மசூர்.
அப்படியா ஐயா?
கலைச்செல்வா,
ஏதோ அவசரமாக என் தங்கைக்கு திருமணம் முடிந்தது. என் தங்கைக்கு சேர வேண்டிய சீரும் என்னால் தர முடியாமல் போனது. நான் இனிமேல் எங்கேயாவது சென்று கடுமையாக உழைத்து அதில் வரும் ஊதியத்தை கொண்டு என்
இதெல்லாம் அமுச்சுட்டேன்.
நீக்கிறோம்.
தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை கொண்டு வர வேண்டும்.
நீர் அவங்க அமுச்சு விட்டேன். அம்மா இந்த பெருமாளுக்கு ஒரு டைம் பார்த்தேன், பெருமாளுக்கு இது வந்தலாம்.
உத்தரவு பெற்று இவ்விடத்தை விட்டு சென்று வருகிறேன்.
கலைச்செல்வா,
ஐயா,
எங்கும் போக வேண்டாம், என் நாட்டிலே இரு, உனக்கு வேலை போட்டு தருகிறேன்.
என்ன?
அப்படியா?
அதில் வரும் ஊதியத்தை கொண்டு உன் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதனை கொண்டு.
இந்த காலில் என்ன நானா
உத்தரவு.
தளபதியாரே,
மன்னா,
ஃபிலிம் சிட்டி ஆடணும்.
பதவி ஏதாவது காலியாக இருக்கிறதா?
நமது நாட்டிலா எந்த பதி காலையில் எல்லா மனுக்கும் ஆதரவு இருக்கின்றேன்.
ஒரு டைம் ஆடினாங்கண்ணே போன வாரம்.
ஏன் இல்லை?
என்ன வகை என்ன வேலை இருக்கிறது?
இருக்கிறது. உனது பதவி சரிபத பகிர்ந்து புரட்சி வீரன் என்ற பட்டத்தை அளிக்கப் போகிறேன்.
பகிர்ந்து மன்னா என்ன சொல்லுகிறேன்? என்னோட பதில் வந்து சரி பால் பிரித்து புரட்சி வீரத்தை கொடுக்கிறீர்களா?
ஆமா, கீழ்ச்சிட்ட தரங்கட்டவனே, தகுதியற்றவனே, மானங்கட்டவனே, ஏய் அடக்கிறாதே.
அப்படி நாட்டில் என்ன குறை? மன்னா அவமானம் போதும் மன்னா. ஓஹோ,
ஒரு மன்னனுக்கு வலது கையாக இருப்பவன் இந்த தளபதியார். நாட்டு மக்களை கண் இமை போல் பார்த்திருந்தால் இப்படிப்பட்ட தவறு நடந்திருக்குமா? இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்குமா? அப்படியே மன்னன் மகன் தவறு செய்திருந்தாலும் நீதிமன்றம் கொண்டு வந்து தகுந்த முறைப்படி தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் உன்னை பாராட்டியிருப்பேன்.
அதற்காக
அதற்காக உன் பதவி சரிபத பகிர்ந்து புரட்சி வீரன் என்ற பட்டத்தை அளிக்கப் போகிறேன்.
மன்னா வேண்டாம் சொல்லு கேளுங்க.
ஏய், உன்னை கேட்பது போராடிய
ஓ
போடா பொறி உண்டை.
தம்பி, உன் திறமையை பாராட்டி புரட்சி வீரன் என்ற பட்டத்தை அளிக்கிறேன். புரட்சி வீரன், புரட்சி வீரன், புரட்சி வீரன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
மன்னா, என் திறமை பார்த்து இந்நாட்டின் போர் தளபதியாக பதவி கொடுத்ததும் அல்லாமல் புரட்சி வீரன் என்ற பட்டத்தையும் அளித்திருக்கிறீர்கள். இதை வைத்து இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் எந்தவித குறையும் நேராமல் நான் பாதுகாத்து வருகிறேன். அதற்காக இப்பொழுது நாட்டின் எல்லைப்புற நோக்கி செல்கிறேன். உத்தரவிடுங்க மன்னா, சென்று வருகிறேன்.
கலைச்செல்வம்,
மன்னா,
இது பாரு,
பதவி வந்து விட்டதென்று கடமை தவறிவிட்டால் தலைமேல் காத்துக் கொண்டிருக்கும் தண்டனை.
இது அது அட்டு நேச்சுரல் பியூட்டி.
கடுகளும் தவற மாட்டேன், சென்று வருகிறேன்.
அட் நேச்சுரலா?
அப்பா அப்பா நெந்தவனம் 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 போகிறப்பா.
அது தொட்டா தொட்டா நம்ம தான்
ஏய், என் மகள் நன்னோடு போகிறாள், பாதுகாப்பா சென்று வா.
ஏய் சாரி அப்படியா மன்னா?
தளபதியாரே, உயிரோடு அரசவை கலையலாம்.
ம் ஏய் அவமானம் அவன் பெருந்தவமானம்.
அவமான தூக்குமான் சாவுடா.
அடே டேய், நம்ம நாட்டு மன்னன் இருவர் சபையிலே என்னை அவமதித்தானே,
என்ன வாமதி தானே,
அவன் என்னை அவமதித்தானே, அவன் நாட்டில் இருந்தால் தாக்கம் செய்தானே, அவன் நாட்டில் இருந்தால் தாக்கம் செய்தானே, என்னை அவமதித்தானே.
என்ன வாமதி தானே.
ஏய் வாடகை ஏண்டா அப்படி என்ன கேட்ட மன்னனை? மன்னா, நம்ம நாட்டின் நன்மை சொல்லுகிறேன், இந்த திருமணம் தடுத்து அது தவறா?
ஆமா தடுத்தீங்க, தவறு இல்லையே.
அதில் மன்னா நான் கலவர் தொழுவானா? நான் கருத்தால் செய்யணுமா? யாரா செய்யணும் சமான்?
நீதான்டா, நீதான் சார்.
நானா நானா? ஏய் டேய் முட்டாள், அடே
வாடா பருப்பு. ஐயோ என் மயிர்.
டேய் மோகன், அது மட்டுமல்ல, அமைதியாக சிங்கத்தை தட்டி விட்டான் மன்னன்.
ஏ ஆமா மன்னன்.
இனிமேல் நான் நேரம் காட்டு உனக்கு.
ஏ காட்டுண்டா.
அது மட்டுமல்ல, டேய் இப்ப எங்க செல்லும் தெரியுமா?
ஏ ஏ நான் வரல உன் கூட, நான் கூட வரல சாமி, ஆளை விடு, நான் கூட வரமாட்டேன்.
நாட்டில் நெல்லிபுரம் புறப்பட. டேய் ஏண்டா டேய் ஏன் மறுக்கிறார்?
உன் கூட வந்தா எலியும் தவளையும் கூட்டாளி கறி ஆயிடும். நான் வரல போ, கூட்டாளி கறி ஆயிடும்.
எலி தவளையும் அது எப்படி விளக்கம் சொல்லு.
விளக்கமா கேட்கிறேன் ஐயா.
ம்
ஒரு காட்டுல எலியும் தவளையும் உற்ற நண்பர்களா, நம்ம எங்க போனாலும் ஒன்னா போனோம், இணை பிரிவே கூடாது.
சரி.
மனசுல எண்ணி ஒரு முறைய கயிறு எடுத்து ரெண்டு பேர் காலையும் கட்டிக்கினாலாம்.
எலி காலம் தவளை காலம் எதனால?
ஏன் நம்ம எங்க போனாலும் ஒன்னா போனோம், இணை பிரிவே கூடாது அப்படின்னு கயிறு கட்டிக்கினாலாம்.
ஓஹோ சரி.
கயிறு கட்டணும்னு எலிக்கு பசி அடிச்சான்.
அப்படியா?
ஆ எலி எங்க வாழும்?
மேட்டிலோடு ஜீவன், தண்ணிக்குள்வா ஜீவன்.
தவளை எலிக்கு பசி அதுன்னு வேட்டையாட போகுது.
சரி
கல்லுலையும் முள்ளுலையும் மோட்லையும் பள்ளத்துலையும் சந்துலையும் பொந்துலையும் எலி போயினே இருக்குது.
சரி.
பின்னாடியா இருக்குது தர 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 தரான்னு வலிச்சாது.
தவளை இருக்கிறது, கவுரு கிடைக்குதுல்ல?
ஆ இந்த தவளை தர தரன்னு வலிச்சாது. தவளை தண்ணி தாக திசி.
ஓஹோ
எலியாரே எலியாரே எங்கன்னா தண்ணிக்கிற இடத்த பார்த்து நிறுத்து, எனக்கு தண்ணி தாக அதிகமாயிடுச்சு அப்படின்னு தவளை கேட்டுதான்.
சரி. ம்
விட்டுற நன்மை கேட்டானே அப்படின்னு எலி நான் பண்ணிச்சான்.
என்ன பண்ணுது?
பெரிய கெந்தான போய் நின்று போச்சான்.
அடே அப்பா.
கிணறு நிறைய தண்ணி.
சரி.
தவளைக்கு தண்ணி பார்த்தோன்னா சந்தோஷமாயிடுச்சு. தவளை எக்கிரி போய் கந்த குச்சான்.
அப்படியா?
ஆ பின்னாடியா இருக்குது எலியும் குச்சிச்சு.
பிறகு எலி இருக்கிறது, கவுரு கிடைக்குதுல்ல?
ஆ இந்த தவளை தண்ணியில குச்சிச்சு. உள்ளைக்கும் மேலைக்கும் உள்ளைக்கும் மேலைக்கும் உள்ளைக்கும் மேலைக்கும் போய் போய் வந்து பின்னாடியா இருக்குது எலிக்கு மூச்சு வாங்குது.
சரி. எலி இருக்கிறது, ஐயோ
மூச்சு வாங்கி தண்ணியிலே சத்து போச்சு.
மூச்சு திணறி அட பாவமே.
அந்த நேரம் பார்த்து கருடன் வரான்.
எதுக்கு?
ஏற எடுக்கலாமே கருடன் வரான்.
ஓஹோ சரி.
பார்த்தா கிணத்துல எலி செத்து போயிது.
ம்
நேரா வந்து கருடன் வந்து எலி தூக்குச்சு.
அப்படியா?
ஆ பின்னாடியா இருக்குது தவளையும் வந்துச்சு.
சரி. தண்ணிக்குள் இருப்ப தவளை. ஆ ஆமா ஆமா.
கவர் கட்டி வச்சுக்கல, தவளையும் வந்துச்சு.
சரி.
இந்த வந்துச்சா கருடன் எலியும் துணுப்புச்சு தவளையும் துணுப்புச்சு.
அதுக்கு என்ன இப்போ
நான் உங்க கூட வந்தேன்னு வச்சுக்க, ஓத்தா உன்னை அடிக்கிறவன் என்ன அடிப்பான், உன்னை கொலை பண்றவன் என்ன கொலை பண்ணுவான்.
வந்தா டேய் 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 வணங்க என்னுடைய இருந்து ஆக வேண்டும்.
போடா வரல.
டேய் என் நாமத்த மன்னன் என் நாட்டில் வாழ கூடாதா?
ஆமாண்டா
டேய் காமெடி பண்றானே. டேய் வாங்க இப்ப செல்வனும் நாட்டின் நிலைவரம் கூப்பிடணும்.
நாட்டில் போறோம்.
மச்சாமி சேவை தெரிவா மத்தினியெல்லாம் எங்கிருவா. மச்சாமி சேவை தெரிவா மத்தினியெல்லாம் எங்கிருவா. மச்சான் கண்ணிலே அமர்ந்திரமா சிட்டி போடி அவன்.
செய்கூலி செய்தாரோ எல்லாம் அது எல்லாமே கண்ணந்த தென்னிலத்தானே அது எல்லாமே என்னத்தாரே என்னத்தாரே
வே மழை விட்டு போச்சா? கூத்து ஆரம்பிக்கணும். ஒரு வேடி விட்டா ஜனங்க கூத்து ஆரம்பிக்கணும். மழை விட்டு விட்டு ஒரு வேடி கூட வாங்கணுங்க.
என்ன தரே என்ன தரே
வாங்க.
எத்தனை ரூபாய் அந்த மயத்துக்கு வாங்கினீங்க அப்புறம்?
இப்போ எல்லாம் தூங்குது. இப்போ கூத்தாடுறதே தெரியாது. ஒரு வேடி விட்டாங்கன்னு வச்சுக்கா.
வெடி வாங்கலையே இவனுங்க. என்னடா தொரா கிளம்ப எல்லாமே போய் சேர்த்துன்னு பார்த்தியா?
மேலே ஒரு முந்தி வச்ச மேலே ஒரு முத்து மணி
ஏப்பா தொராக்கு ஐயாயிரம் ரூபான்னு கணக்கு போட்டுக்கோ. ஜோசியத்துக்கு ஐயாயிரம் ரூபா.
ஆமாங்க.
மேலே ஒரு முந்தி வச்ச மேலே ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா?
கூத்து ஆரம்பிக்கும் போது சரியான ஜனம் இல்லை. நான் வரல. இல்லை, சரியான ஜனம்.
ஆளே ஒரு செங்கரும்பு ஆளே ஒரு மல்லிகை பூத்தோளே எது
ரெண்டு காலம் ரெண்டு ரோடு ஃபுல்லாக ஜனம் இருந்துச்சு.
ஏத்தாலே ஏத்தாலே நெல்லு வளஞ்சி ஊருக்குள்ளே
மழை வரும், எல்லாம் ஓடி.
ஒரு வெடி விட்டு இருந்தா கூட நான் ஜனங்க பிச்சுன்னு இருக்கும்.
கவலை தேவையில்லை கையில போடே பரவாயில்லை.
என்ன வெடி அடிக்கிறாங்களே கூத்த ஆரம்பிச்சுவான்ட்டு.
உன்னை நான் பொன்னாலே என்
வெடி கூட வெடிக்கல இவனுங்க சாமி வந்தவங்க.
வாங்கிட்டா
அந்த காலில் என்ன எது வச்சானுங்க?
என்ன தரே ஐதானியும்
ஒரே ஒரு வெடி இல்லை.
ஆ அப்புறம் என்னத்துடா நீ சாமிக்கு எடுத்துன்னு வந்தியா?
என்ன தரே
வெடி வாங்காத கூட எதுக்கு நாடாம இருக்கிறீங்க? வாங்கி துணத்துக்கு வச்சுருந்தீங்களா? நான் காசை மீடியமாக வைக்கிறேன்னு சொல்லிக்காரு.
பிறகிலே நீ முத வந்த வெயிலே நான் என்ன ஆவேனும்?
அங்கேயே அன்னதானமே போட்டுறேன்னு சொல்லிருக்காரு.
மயிலே நான் மல மயிலே நீ முத்து கொட்டும் புயலே நான் ஆடி போவேனும். தேழகே நானகே தேடி வரவாயி அகே தீயகே நானகே அணைக்க வரவா நீ அகே. ஏ கபடி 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 நான் ஆடி பார்க்கிறேடி நான் சொன்னது வாங்கித்தா என்ன தாரே என்ன தாரே.
என்ன தரே ஐதானியும் என்ன தரே.
நானோ என்னுடைய தந்தையிடமிருந்து விடைபெற்றேன் நந்தவனம் செல்வதாக புறப்பட்டு வந்துவிட்டேன். இருந்தாலும் நந்தவனம் செல்வதற்கு முன்பாக என்னுடைய தோழியை சந்திக்க வேண்டும் அல்லவா? ஏண்டி தங்கச்சி?
அது யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பனி போனது போனது என்ன இந்த வாலிப சோதனையா?
என் வாலிப சோதனையா,
அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பறி போனது போனது என் வாலிப சோதனையா?
லேடிஸா?
பனி ரோஜா வாசம்தான் ஒரு சேலை கட்டியதா?
வாய்ஸு பா இதில் சொல்கிறான்.
அட எந்த இதுதான் ஒரு சேலை கட்டியதா? இது கனவா கற்பனையா? அட இன்னும் பெருங்கதையா?
என் வாலிப சோதனையா,
என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே,
என் சேலை சோழ ஒரு பூவை பறித்தாய், அதை நித்தம் இல்லாமல் அள்ளி கொடுத்தாயே.
நீ அள்ளி குடித்தாயே, என் உள்ளம் முழுவதிலும் நீ வெண்ணையனாயே. நீ நிலவில் பிறந்தவனா அந்த நிலவில் பிறந்தவனா? என் மாமன் வீட்டுக்குள் ஒரு தென்னல் பிறந்தவனா? அட போதும் அம்மம்மா, நம் கைகள் இணைவோமா? ஒரு சிப்பி முத்தை போல் என்னை மூடிக்கொள்வாயா? என் கரையில் பிறந்தவனே தேடி தருவாயா?
நீ தேடி தருவாயா?
ஒரு சிப்பி முத்தை போல் என்னை மூடிக்கொள்வாயா?
நீ மூடிக்கொள்வாயா? உன் கனவில் தோன்றியவளை நீ தேடி தருவாயா?
உன் கனவில் பிறந்தவனே தேடி தருவாயா? என் காதல் ஓவியனா, என் கனவின் நாயகனா, அட தேடும் மன்மதனா, என் காதல் ஓவியனா? அட போதும் அம்மா அம்மா, நம் கைகளில் இணைவோமா?
நாம் கைகளில் இணைவோம்.
ஓஹோ. வணக்கம். இந்த நாட்டு இளவரசின் தோழியாக செம்பருத்தி என பெயரோடு வாழ்ந்திருக்கிறேன். இளவரசி நான்
தங்கச்சி வந்து விட்டாயா?
அக்கா பார்த்து.